ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உலகமெங்கும் இருக்கும் Maars Media நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். நவ கிரகங்களின் நல்லாசியோடு இந்த பதிவினை நாங்கள் ஆரம்பிக்கின்றோம். இந்த பதிவு அதி அற்புதமானது, மிக முக்கியமானதுன்னு சொல்லலாம். ஏன்னா குரு பகவானின் நட்சத்திர பெயர்ச்சி. எப்பவுமே ஒவ்வொரு கிரகமும் ராசி மாறிண்டே வரும். அடுத்தது ஒவ்வொரு கிரகமும் ராசி மாறிண்டே வரும். அதே சமயம் நட்சத்திரத்தில் சாரத்தில் மாற்றிண்டே வரும். அந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி சில வேலைகளை செய்யும். அந்த ராசிக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்கிற மாதிரி, அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி ஆதிபத்தியத்தை கொடுக்குற மாதிரி அந்த நட்சத்திரத்துக்கு ஏற்ற ஆதிபத்தியத்தையும் கொடுக்கும். அப்போ இந்த தனக்காரகன் புத்திரக்காரகன் அழைக்கப்படக்கூடிய குரு பகவான் எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்கும் புனர்பூச நட்சத்திர சாரத்தில் டிராவல் பண்ணுறார். இதில் என்ன சுவாமி பெரிய ஒரு இது விஷயம், இதுக்காக ஒரு ஸ்பெஷல் பதிவா அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக இது ஸ்பெஷல் பதிவுங்க. ஏன் அப்படின்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய மூன்று நட்சத்திரங்கள் குரு பகவானின் நட்சத்திரம். உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் ஜோதிடம் பார்க்குறவங்கெல்லாம் இப்போ நிறைய கற்றுக்கிட்டீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த குருவோட நட்சத்திரம் அப்படின்னு சொன்னீங்கனாலே புனர்பூசம் ஆரம்பம், ஜென்ம, அனுஜென்ம, திரிஜென்ம. அப்போ இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் குரு பகவான் அவரோட சொந்த நட்சத்திர டிராவல் பண்ணும்போது சில நட்சத்திரங்களுக்கு, சில ராசிகளுக்கு அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா குரு வந்து ரெண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்னுல இருந்தால் சிறப்புன்னு உங்களுக்கு தெரியும். அது ஸ்தான பலம். அடுத்தது பார்வை பலம், இது நட்சத்திர பலம். நட்சத்திரத்தில் உட்காந்து நல்ல ஒரு அதி அற்புதமான ஒரு பலத்தை கொடுக்க போறார். யாரு? குரு பகவான். ஏன்னா என்றைக்குமே பாருங்க, வாடகை வீட்டில் நம்ம இருக்கிறது ஒரு வித்தியாசம். நம்ம சொந்த வீடுன்னு சொல்கிறோம், ஆனால் ஆக்சுவலாக என்ன, யாருக்குமே எந்த வீடுமே சொந்தம் கிடையாது. அதுக்கு ஒரு தனி பதிவே போடலாம். நம்ம யாருக்குமே சொந்த வீடெல்லாம் கிடையாது. நம்ம நினச்சின்னு இருக்கோம் பட்டா போட்டிருக்கோம் அது இதுன்னு. அது நமக்கு அப்புறம் நம்மளோட சந்ததி, நம்ம சந்ததிக்கு அப்புறம் அப்படியே போயிட்டே இருக்கும். அப்போ சந்ததி இல்லைங்கும்போது கவர்மெண்ட் எடுத்துட்டுறோம். கரெக்டாக இல்லை, யாராவது எடுத்துட்டுருவாங்க. ஸோ இந்த சொத்துங்கிறது நம்மக்கிட்ட கிடையாது. ஆனால் ஒரு சொந்த வீட்டில் நம்ம இருக்கோம் அப்படின்னா அப்பாடா நம்ம இருக்கிற வரைக்கும் அது சொந்த வீடு தானே, அது நல்லபடியான ஒரு இது. அந்த மாதிரி சொந்த நட்சத்திர சாரத்தில் இந்த தனக்காரகன் வரும்போது ஒரு பலத்தோடு இருப்பார், ஒரு சந்தோஷத்தோடு இருப்பார். அப்போ அந்த சந்தோஷத்தோடு சில ராசிகளுக்கு, சில நட்சத்திரங்களுக்கு சில அதி அற்புதமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார். இப்போ இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா நெஞ்சங்களுக்கும் எங்களது வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்புறம் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணுன்னு வர்றவங்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாங்க, ஹாய் சொல்லிட்டு உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க, நான் பலன் சொல்கிறேன். இப்போ இந்த தனக்காரகனும் புத்திரக்காரகனுமான குரு பகவான் தனது சொந்த நட்சத்திரமான புனர்பூசம் நட்சத்திரக்காலில் மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு அதி அற்புதமான என்ன பலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான கும்பராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குரு பகவானின் நட்சத்திர சஞ்சாரம் பெயர்ச்சி. இந்த குரு பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, லாபாதிபதி. இதில் ஒரு விசேஷத்தை பாருங்க. உங்களோட ராசிநாதன் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானால உழைச்சா தான் அவருக்கு பிடிக்கும், கரெக்டா? அப்போ இந்த நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ குரு பகவான் உங்களுக்கு பெரிய சப்போர்ட்டிவாக இருப்பார். ஏன்னா அவர் தான் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி, அதே சமயம் லாபாதிபதி. ஆனால் இப்போ அவர் இருக்கிற இடம் என்ன? பஞ்சமஸ்தானம். அதி அற்புதம். ஏன்னா இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று இதில் குரு இருந்தாலே விசேஷம். அப்போ ஐந்தாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் உங்களுக்கு சில நன்மைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கார், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஓரளவுக்கு அந்த ஐந்தாம் இடத்துக்கு வந்ததுலேருந்தே ஆன்மீக விஷயங்கள் உங்களுக்கு நடந்திருக்கு. பூஜை புனஸ்காரங்களில் கலந்துட்டு இருக்கீங்க, கோவில் திருப்பணிகளில் ஈடுபாடு, சில பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு, ஓரளவுக்கு பரவாயில்ல, அப்படியே சுச்சுவேஷன் கொஞ்சம் பரவாயில்ல, குழந்தைகளின் மூலம் ஒரு மன மகிழ்ச்சி இந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. பிதுரார்ஜிய சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய பேருக்கு ஒரு ஐந்தாம் இடத்துக்கு வந்ததுலேருந்தே நல்லது. இப்போ புனர்பூச நட்சத்திரத்தில் வரும்போது இன்னும் அதிக அற்புதமான ஒரு பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா அவரோட நட்சத்திரம் அந்த புனர்பூசம், அவரோட நட்சத்திரத்தில் அவர் டிராவல் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு பெரிய பாக்கியத்தை கொடுப்பார். இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கிற எல்லா காரியங்களும் சப்போர்ட்டிவாக முடியும். அற்புதமாக ஒரு வருமானத்தை கொண்டு வந்து கொடுக்கும். ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதியும் அவர் தான். ஸோ வருமானம் வரும், லாபம் வரும், உத்தியோகத்தில், தொழில் லாபத்தில் எல்லாத்துலேயும் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்குது. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். குழந்தை பாக்கியம் எங்கே இருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். இது ஸ்தான பலம். அடுத்து பார்வை பலம். பார்வை பலம்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வை உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. அற்புதம். பாக்கியங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். சில பேருக்கு தந்தையார் ரொம்ப ஆதரவாக இருப்பார். தந்தையாருக்காக நீங்கள் ரொம்ப அனுகூலமாக இருப்பீங்க. தந்தையாருக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா உடனே போய் டாக்டர்கிட்ட போய் பார்த்து எல்லாம் அற்புதமாக செய்வீங்க. அடுத்தபடியாக ஏழாம் பார்வை உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறார். அதி அற்புதம். லாபங்கள் குவியும். எந்த அளவுக்கு நீங்கள் வேலை செய்யலாம் அந்த அளவுக்கு வருமானம் வரும், லாபம் வரும். அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்கள் ஜென்மராசியை பார்க்குறாரு. ஜென்மராசியில் ராகு இருந்தால் கூட கவலைப்பட வேண்டாம். ஏன்னா அந்த ராகுவை யோகக்காரகனை தனக்காரகன் பார்க்குறாரு. அப்போ அதி அற்புதமான ஒரு யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ பார்வை பலமும் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. ஏன்னா ஜென்மராசியை பார்த்தால்னாலே ரொம்ப விசேஷம். குரு பகவான் உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் அற்புதமான உடல் ஆரோக்கியம் சித்திக்கும். ஆக ஸ்தான பலமும் இருக்குது, பார்வை பலமும் இருக்குது. இதெல்லாம் எதுக்கு நான் சொல்லேன்னா பிடிச்சிக்கோங்க. இப்போ நட்சத்திர பலமும் ஏறப்போகிறது. ஸோ இந்த நட்சத்திர பலத்தையும் நம்ம பிடிச்சிக்கணும். ஸோ கும்பராசிக்காரர்களுக்கு அதி அற்புதமான யோகம் தரக்கூடிய ஒரு காலகட்டம் இது. இதெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே முன்னேறிடணும். சரி, நட்சத்திரப்படி பார்த்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு முயற்சிகள் சாதகமாகும்.
உடன்பிறப்புகளின் வழியில் நல்ல செய்தி ஒன்று கண்டிப்பாக கிடைக்கும். அதேமாரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் அற்புதமான ஒரு காலகட்டம். அடுத்தபடியே சதயம், சதயம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு கண்டிப்பாக தனவரவு கிடைக்கும். ஒரு வருமானம், நல்லபடியான வருமானம். நீங்கள் எப்போவோ யாருக்கோ கடன் கொடுத்தது கூட இப்போ திரும்பி வரலாம். இல்லை அரியர் சீரியஸ் அந்த மாதிரி ஏதாவது இருந்ததுன்னா, பெண்டிங் இருந்ததுன்னா அதெல்லாம் கிடைக்கும். இல்லை சில வேலை இதில் வந்து ஓட்டி கிட்டி பார்த்துருப்பீங்க, அந்த பணமெல்லாம் வந்திருக்காது, அதெல்லாம் சேங்ஷன் ஆகும். வருமானம் எதிர்பார்த்தபடி வரும். சில பேருக்கு எதிர்பார்த்ததை விட இரட்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். ஏன்னா இந்த பூரட்டாதி அப்படிங்கிறது குருவோட நட்சத்திரம். ஸோ அந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்படையும், மனசில் இருந்த கவலைகள் குறையும், எல்லா விஷயத்திலும் ஒரு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். சரி, இந்த குரு நட்சத்திர பெயர்ச்சியில் என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை அன்னதானம் பண்ணுங்க, உங்களால் முடிஞ்சது. அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு மூணு பேருக்கு பண்ணுங்க போதும், அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமான குரு பகவான் உங்களது பஞ்சமஸ்தானத்தில் புனர்பூச நட்சத்திர சாரத்தில் அமர்ந்து அதி அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.